om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த முருகப்பெருமான் எதற்காக உன் மேலே கோபத்தோடு உன் வீடு தேடி வந்தேன்னு தெரியுமா? சில விஷயங்களை பேச வேண்டிய இடத்துல பேச மாட்ற, சில விஷயங்களை பேசக்கூடாத நேரத்தில் பேச வேண்டாத மனிதர்களிடம் போய் பேசி உன் வாழ்க்கைக்கு நீயே பிரச்சனையாக மாறிவிடுகிறாய். அதனால தான் எந்த விஷயமா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் நீ நேர்மையாக வாழ்வதெல்லாம் சரிதான். ஆனால் பேச வேண்டிய நேரத்தில் சில விஷயங்களை உடச்சி பேசிடுன்னு நான் சொல்கிறேன். தேங்காயை உடைச்சா செதறுங்கிறதுக்காக தேங்காயை உடைக்காம முழுசாவே வச்சிருந்தீன்னா கடைசியில் அது அழுகி போய் வீணாகத்தானே போகும். அப்படிதான் சில உறவுகள் கிட்ட எங்கே நீ உடச்சி பேசுனா, அவங்க கிட்ட உண்மையை பேசுனா அவங்க சண்டை போட்டுருவாங்களோ நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீனா கடைசியில் உன் வாழ்க்கையில் அழுகைதான் மிச்சமாகும். உடைக்காத தேங்காய் அழுகி போவது போல உடைக்காத பேச்சும் நீ பேசாத சொல்லும் சேர்த்து உன் வாழ்க்கையில நீ அழுகுவதற்கு காரணமாகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போது உன்கிட்ட அவசர அவசரமாக பேச வந்தேன். எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் உன்னை தைரியமாக எதிர்கொள்ள சொன்னேன். துணிவா பொறுமையா பேசுன்னு சொன்னனே தவிர எதையும் பேசாம விட்டு கொடுத்து தன்மானத்தை இழந்து நீ கவலைப்படுன்னு நான் சொல்லவே இல்லையே. நீ நேர்மையாக வாழத்தான் சொன்னேன். ஆனால் அதற்காக உன் வாழ்க்கையில் வரும் துரோகிகளை கண்டுகொள்ளாமல் கடந்து போகணுன்ற அவசியம் இல்லை. ஒருத்தர் துரோகி, ஒருத்தவங்க கெட்டவங்க உன் வாழ்க்கையை அழிக்கிறாங்கன்னு தெரிய வரும்போதே அவர்களிடம் ஒதுங்கி நின்றுவிடு. அவர்களை சரி செய்ய வேண்டிய பொறுப்பையும் என்கிட்ட விட்டுடு. ஆனால் இதையும் தாண்டி அவங்க உன்கிட்ட சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்கன்னா பொறுத்து பொறுத்து போகாத. ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்ல வேண்டிய உண்மைகளையும் பேச வேண்டிய பேச்சுக்களையும் நேருக்கு பேசிவிடு. பிரச்சனை பண்ணி தான் போட்டு உடைக்கணும்னு உட்காந்து நீ சொல்ல வேண்டிய விஷயங்களையெல்லாம் சொல்லிட்டு அப்புறமாக அவர்களை விட்டு ஒதுங்கி விலகி நின்று விடு என் செல்வமே. நீ ஒதுங்கி நிற்கிறதுனால சில பேருக்கு நன்மை கிடைக்கும்னா நீ தள்ளி நிற்கிறதுல தப்பே இல்லை. ஒரு சிலரிடமிருந்து ஒதுங்கி நிற்பதால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தெரிஞ்சாலும் அவர்களை விட்டு ஒதுங்கி போவதுதானே உனக்கு நல்லது. நல்லவங்க இல்லாத உறவுகளோடு நீ நட்பாக உறவாக கொஞ்சி குழாவி பழகுவதை விட ஒதுங்கி இருந்தினா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஒருத்தவங்க கஷ்டத்தை தர்றாங்க, கவலையை தர்றாங்க, கெட்டவங்களா இருக்காங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க கூடவே இருந்து பழகி நீ ஏன் துன்பத்தை அனுபவிக்க வேண்டும்? நேர்மையும் உண்மையும் எல்லாருக்கும் வராது. ஆனால் அந்த விலை உயர்ந்த பரிசை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழக்கூடிய நீ எல்லா மனிதர்களும் அப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்காதே என் செல்வமே.
நீ நேர்மையாக பேசினா எதிரிகள் வரிசையில் மொத ஆளாக நீ தான் இருப்ப. ஏன்னா இங்கே யாருக்குமே உண்மையும் நேர்மையும் பிடிக்காது. அதே நேரத்தில் நீ யார்கிட்ட பேசுறியோ அவங்களுக்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு தகுந்த மாதிரி நீ பேசுனீனா, அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் ஆமான்னு அவர்களுக்கு ஆமாம் போட்டினா அவர்களுக்கு சொந்தக்காரர்கள் வரிசையில் முதல் ஆளாக நீ நிற்பாய். உன் மனசில் நீ யோசிக்கிறத பேசுகிறத விட எதிரில் இருக்கிறவங்க என்ன பேசுனா பிடிக்கும், என்ன யோசிப்பாங்கன்னு தெரிஞ்சு பேசக்கூடிய ஆளாக நீ இருந்தினா எல்லாருக்குமே சொந்தக்காரனாக நீ இருக்க முடியும். நான் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லலை. ஆனால் வாழ்க்கையில் பொய் பேசுவதை விட, அடுத்தவனுக்கு சாதகமாக ஆமாம் சாமி போடுவதை விட, உனக்கு பிடிக்காத இடங்களிலும் பிடிக்காத மனிதர்களிடமும் அமைதியாக இருந்துவிடு. கருத்து சொல்வதை விட கடந்து செல்வதற்கு தான் அதிக பக்குவம் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களிலும் எல்லாரிடத்திலும் பதில் பேசாம உன் கருத்துக்களை எடுத்து சொல்லாம அமைதியாய் கடந்து போய்விடு. தனிமையோடு இருப்பதென்பது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதற்காக தானே இந்த உலகில் எல்லாருமே ஒரு துணையை தேடுகிறார்கள். ஆனால் ஒருத்தர் சும்மா இருந்தாலும் நல்லா இருந்திருப்பான். அவனுக்குன்னு ஒரு துணையை அமைச்சு கொடுத்து அறப்பைத்தியமாக இருந்து அவனை முழு பைத்தியம் ஆக்கியது போல அவன் இன்னும் வாழ்க்கையில தப்பா செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருக்கலாம். மனிதர்கள் மாறக்கூடியவர்கள் தானே. யார் எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். உன் வாழ்க்கையில நான் எவ்வளவோ சந்தோஷங்களை கொடுத்துருக்கேன். சின்ன சின்ன விஷயங்களிலும் உனக்கான சந்தோஷம் இருக்கு. ஆனால் சந்தோஷங்கிறது சின்ன விஷயம் இல்லை. இப்போது மனிதர்கள் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் வாழக்கூடியவர்களாக இருக்காங்க. உன் வாழ்க்கையில உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என் செல்வமே. சுயநலம் எப்போ மனிதர்கள் வாழ்க்கையில வந்ததோ அப்போதே அன்பு பாசம் எல்லாம் செத்து போயிடுச்சு. இப்போ வாழக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் வீட்டில் பெத்தவங்க பிள்ளைங்க கூட பிறந்தவங்கன்னு கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாசம் அற்றவர்களாக வாழ்கிறவர்களை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. உண்மையாக நேர்மையாக இருக்கிறதோடு மட்டுமல்லாமல் எல்லாருக்கிட்டையும் அன்பாக பாசமாக நடந்துக்கிற பக்குவப்பட்ட உன் மனசுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தரும் இந்த முருகன் நல் வாழ்க்கைக்கான வழிகளையும் நான் காட்டுறேன். என்னை பற்றி நீ விமர்சிப்பதற்கு முன்பாக நான் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு தடவையாவது உன்னால் வாழ முடியுமான்னு யோசிச்சு பாருன்னு உன் எதிரிகளிடம் போய் சொல்லு. ஏன்னா இங்கு யார் யாரை வேணாலும் சுலபமாக விமர்சனம் செஞ்சிடுறாங்க, குறை சொல்லிடுறாங்க. அப்படி உன்னை குறை சொல்வதற்கு முன்பாக உன் வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து பார்த்தாதானே தெரியும் நீ படுற கஷ்டமும் நஷ்டமும்.
சில நேரங்களில் சில இடங்களில் உன் மனசில் பட்டதையெல்லாம் நீ சொல்லும்போது அங்கு பிரச்சனைகள் கூட வரலாம். சில இடங்களில் அது பிரச்சனை முடிவுக்கு வரும். சில இடங்களில் அங்கிருந்து பிரச்சனை ஆரம்பமாகும். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை முடிக்கப்பார். பேசி பேசியே பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாதே என் செல்வமே. மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போனதுக்கு காரணமே அமிர்தமே கிடைச்சாலும் அதை விட சிறப்பாக ஒன்று இருக்குதுன்னு நம்புறதுனால தான். எப்போவுமே உனக்கு கிடைச்சதை மன திருப்தியோடு ஏற்றுக்கொள். இல்லாததையும் கிடைக்காததையும் பெருசாக நினச்சி ஏங்கி தவிக்காதே என் செல்வமே. எப்போவுமே கடலுங்கிறது பெரிய நீளமான ஆழமான ஒன்று. அதில் கல்லெறிஞ்சினா என்ன ஆகும்? கல் தண்ணிக்குள்ளே காணாமல் போயிடும். அந்த கடலுக்கு என்ன வலிக்கவா போகுது? அதே போல தான் விமர்சனங்களை ஒரு சின்ன கல்லுன்னு நீ நினச்சிக்கோ. அது உன்னை நோக்கி வரும்போது அதை எதிர்கொண்டு மூழ்கடிக்கக்கூடிய கடலாக நீ இருந்துவிடு. எதையுமே மனசில் சுமக்காம அதை அமுக்கி மறைத்து மறக்கக்கூடிய ஆளாக நீ இருந்துட்டினா எந்த துன்பமுமே உன்னை எதுவுமே செய்ய முடியாது என் செல்வமே. நீ போகிற பாதை சரியாக இருக்கிற போது நீ வேகமாக நடக்கணும்னு இல்லை, மெதுவாக நடந்தாலும் நிச்சயமாக நீ வெற்றி பெற்றிடுவாய். உன் கையை விட்டு போகிற எதுவுமே உன்னுடையது இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள். எந்த துன்பமும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப பெருசாக யோசிக்காத. என்னதான் நடக்குது பார்த்துக்கலான்னு பொறுமையாக போய்கிட்டே இரு. நடக்க வேண்டியதையெல்லாம் உனக்கு நான் நடத்தி கொடுக்கிறேன். கிடைக்க வேண்டியதையும் உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன் என் செல்வமே. எந்த விஷயமே உனக்கு கிடைக்கும் போதே அதை சரியாக பயன்படுத்திக்கோ. காசோ பணமோ நிம்மதியோ சந்தோஷமோ குடும்பமோ எதுவாக இருந்தாலும் உனக்கு இருக்கும்போதே அதை சந்தோஷமாக அனுபவிச்சுக்கோ. எந்த காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் அதை யோசித்த உடனே அதை நினைச்ச உடனே செய்து முடித்துவிடு. உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு நீ உன்னை இழந்துவிடக்கூடாது. ஏன்னா வாழ்க்கை வாழ்வதென்பது ஒரு முறைதானே. எல்லா விஷயங்களும் அதை அதை செய்ய வேண்டிய நேரத்தில் அதை அதை அனுபவிக்க வேண்டிய வயசுல அனுபவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். மனப்பக்குவத்தோடு மன பிரச்சனைகளையெல்லாம் பார்த்த நீ இப்போது எதற்கும் பெருசாக கோபப்படுறதில்ல. பிரச்சனைகளை கண்டு பெருசாக நீ பயப்படுறதும் இல்லை. யார் உன்னை என்ன விமர்சனம் வைத்தாலும் அதை பொருட்படுத்தாத அளவுக்கு பக்குவத்தை பெற்றுவிட்டாய் தானே. உன்னை பாராட்டினாலும் மயங்காத, அதே நேரத்தில் யாராவது தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டாலும் அதை கொடுக்க தயங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நீ அமைதியாக இருந்துவிடு என் செல்வமே. மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ நீ நினச்சிக்கிட்டே இருந்தீனா உன்னை நினைக்க யாரும் இருக்க மாட்டாங்க. நீ உன்னை பாரு, உன் வாழ்க்கையை பாரு, உன் குடும்பத்தை பாரு. அடுத்தவங்க என்ன நினச்சி உனக்கு என்ன ஆக போகுது? யார் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும். நீ எப்போதும் நீயாக இரு. உனக்கான காரியங்களை மட்டும் பாரு. வாழ்க்கை பயணத்தில் அடுத்தவர்கள் உன்னை பற்றி சொல்லக்கூடிய விமர்சனம் சரியாக இருந்தா அதை சரி செஞ்சு மாற்றிக்கோ. இல்லை தப்பாக சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சா சிரிச்சிட்டு நகர்ந்து போய்கிட்டே இரு.
நீ கலங்கி நிற்கும் போது உன்னுடன் யாரும் துணைக்கு வரமாட்டார்கள். ஆனா உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் சொல்வேன். யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் பேசு, ஆனா யாருடையை அள்ளி கொடுக்காதே. அறிவுரை கூட அளவாக இருந்ததுதான் நல்லது. ஏன்னா இங்கு வாழக்கூடிய ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் சூழ்நிலையும் போற பாதைகளும் வேறு வேறாக இருக்குது. ஒருவருடைய அறிவுரை இன்னொருத்தர் வாழ்க்கைக்கு முழுவதுமாக பொருந்தாது. நீயே எத்தனையோ பேர்கிட்ட அறிவுரை கேட்டிருக்கலாம், ஆனா அவங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும், உன் வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். எல்லாருடைய அறிவுரையும் எல்லாருக்கும் இங்கு பொருந்தாது என்பதை நீ புரிந்து நடந்து கொள். புதுசா ஒன்று கிடைக்க போகுதுன்றதுக்காக ஏற்கனவே உன்கிட்ட இருக்கிறதை நீ வெறுத்து விடாதே. ஏன்னா புதிதாய் வரப்போவது சந்தோஷத்தை தான் தரும் என உறுதியாக சொல்ல முடியாதல்லவா? எல்லாருக்கும் மனசு வலிக்கும், எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குன்றத புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் வேதனையும் கொடுக்க மாட்டேன். நிச்சயமாக நீ மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு நான் வழிகாட்டுவேன். நீ வருத்தப்படாத. உன்னுடைய தகப்பனாக உன் மேல உரிமையோட கோபப்பட்ட இந்த கந்த பெருமான் நீ நல்லா வாழ்றதுக்கான வழிகளை காட்டத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே.